natrinai padal. குறிஞ்சி மாயோள் மயல் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை பின்னின்ற தலைவன்முன்னிலைப் புறமொழியாக தோழி கேட்பச்சொல்லியது. பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைவன். வில்லாப் பூவின் கண்ணி சூடி நல் ஏமுறுவல் என பல்வூர் திரிதரு நெடுமா பெண்ணை மடல் மானையே கடன் அறி மன்னர் குடை நிழற் போலப் பெருந் தண்ணென்ற மரநிழல் சிறிது இழிந்து இருந்தனை சென்மோ வழங்குக சுடர் என் அருளி கூடும் ஆர்வ மக்கள் நல்லெம் என்னும் கிளவி வல்லோன் எழுதி அன்ன காண் தகு வனப்பின் ஐயள் மாயோள் அணங்கிய மையல் நெஞ்சம் என் மொழி கொளினே. அன்போடு நெருங்கிய மகிழ்ச்சியையுடைய மாந்தர் நெருங்கிக் கூறு மீக்கூற்றால் யாம் நல்லேம் என்னும் புகழ்ச்சொல் அடையப்பெற்ற சித்திரந்தீட்டுவதில் வல்ல ஓவியன் எழுதிவைத்தாலொத்த காட்சி தக்க அழகினையுடைய மெல்லியளாகிய மாமை நிறத்தையுடையவளால் வருத்தம் ஏறட்டுக்கொண்ட மயக்கத்தையுடைய நெஞ்சமே! விலைக்கு விற்றற்கியலாத பூளைமலரையும் உழிஞைப்பூவையும் எருக்கம்பூவையும் ஆவிரம்பூவோடு கலந்து கட்டிய மாலையைச் சூடி யான் நல்ல பித்தேனேன் என்னும் படி பல ஊர்களிலுஞ் சென்று திரிகின்ற நெடிய கரிய பனைமடலாலே கட்டிய குதிரையுடையாய்! நீ என் வார்த்தையை ஏற்றுக் கொள்ள விரும்புவையாயின் ஞாயிறுதான் வெயில் வீசி ஒடுங்குவதாக என்று அவ்வெயிலின் வெம்மை அடங்குமளவும் முறை தெரிந்து உலகைப் பாதுகாக்கும் அரசரின் குடை நிழல் குளிர்ச்சியுறுமாறு போலே பெரிய தண்ணென்ற மரத்தின் நிழலின் கண்ணே குதிரையினின்றிழிந்து சிறிது பொழுது தங்கியிருந்து பின்பு செல்வாயாக. தரம். தலைவன் தன் நெஞ்சுக்கு சொல்வது போல் natrinai padal அமைந்துள்ளது. வில்லாப் பூவின் கண்ணி சூடி பல ஊர் திரியும் பெண்ணை மடல் குதிரைக்காரனே! முறைப்படி ஆளும் மன்னரின் குடை நிழல் போல குளிர்ந்த மர நிழலில் இளைப்பாறிச் செல். ஓவியன் தீட்டிய அழகுள்ள மாநிறப் பெண்ணால் மயங்கிய என் நெஞ்சமே, என் சொல்லைக் கேள். அன்பான மக்கள் நாங்கள் நல்லவர்கள் என்று சொல்லும் புகழைக் கேட்கும் பெண்ணே! சூரியன் வெப்பம் தணியும் வரை பொறுத்திருந்து செல். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.